வணக்கம். ஸ்ரீபெரும்புதூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கவுன்சிலர் கூட்டத்தில் அரசு அதிகாரிகள் மற்றும் பத்திரிகையாளர்களை உள்ளே விடாமல் வலுக்கட்டாயமாக வெளியே தள்ளிய ஒன்றிய குழு தலைவர் கருணாநிதி. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இன்று கவுன்சிலர் கூட்டம் நடைபெற்றது. இந்த கவுன்சிலர் கூட்டத்தில் இரண்டாவது வார்டு கவுன்சிலர் விசிகவை சேர்ந்த தியாகராஜ் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கேள்வியாக எழுப்பினார். அப்பொழுது வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த பத்திரிகையாளர்களை உடனடியாக வெளியே போகச் சொல்லுங்கள் என வலுக்கட்டாயமாக வெளியே தள்ளி கதவை தாழ்பாளிட்டுக் கொண்டார்கள். ஏற்கனவே விசிக கவுன்சிலர் தியாகராஜ் தங்கள் பகுதியில் எந்த பணியும் நடைபெறவில்லை என ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையத்தில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கருணாநிதிக்கு எதிராக சில மாதங்களுக்கு முன்பு கண்டன ஆர்ப்பாட்டங்களும் சுவரொட்டியும் ஒட்டி எதிர்ப்புகள் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் இன்று நடைபெற்ற ஒன்றிய கவுன்சிலர் கூட்டத்தில் மக்கள் பிரதிநிதி இல்லாத திமுகவினர் பலர் உள்ளே இருந்தனர் என்பதும், அதேபோல் ஒன்றிய குழு தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோர் மேடையில் அமர்ந்திருக்கும் நிலையில் அவர்களுடன் மக்கள் பிரதிநிதி அல்லாத திமுக கட்சியை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் கோபால் அமர்ந்திருந்தது அதிர்ச்சியை உண்டாக்கியது. மேலும் ஒன்றிய குழு தலைவர் கருணாநிதி கவுன்சிலர் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் கடந்த கூட்டங்களில் திணறினார். இன்று பஞ்சாயத்து செய்வதற்காகவே திமுக கட்சியை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் கோபாலை தனது இருக்கைக்கு அருகில் அமர வைத்துக் கொண்டு கட்ட பஞ்சாயத்து செய்தது கவுன்சிலர்களுக்கு இடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் வனத்துறை அதிகாரி, வேளாண் துறை அதிகாரி, அரசு அதிகாரிகள் உட்பட பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் கதவை தட்டி பார்த்துவிட்டு திறக்காததால் திரும்பிச் சென்று விட்டார்கள். ஸ்ரீபெரும்புதூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் மக்கள் பிரதிநிதி இல்லாத ஒருவர் கூட்டத்தில் கலந்து கொண்டது கட்ட பஞ்சாயத்து செய்தது அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்களிடையே இது கவுன்சிலர்களின் கூட்டமா அல்லது இது திமுக கட்சியின் கூட்டமா என கேள்வி எழுப்பும் சூழல் ஏற்பட்டது. அதேபோல் செய்தியாளர்களையும் செய்தி சேகரிக்க விடாமல் வெளியே தள்ளி கதவை தாளிட்டுக் கொண்டதும் செய்தியாளர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் Mithesh kumar மற்றும் ஐயம்மாள்.
ஆ ஏய் வாடா, எங்கடா ப்ரெஸ்ஸுக்காரங்கடா, ஏய் வாடா வாடா. ஹலோ, எல்லாம் வாங்க, நில்லுங்க. ஏய், ஏன் நில்லுமா? அம்மா, யார் ஏடிஎம்க்கு யார் யார் இருக்கிறீங்க? எதுக்கு மறியல் பண்ணுங்க நீங்கள். ஆ உள்ளே போங்களா?
நான்
என்ன என்ன எடுக்கல? தப்பா போ
இல்லை, நான் இந்த சைடு வாங்கண்ணா, அப்புறம் எடுக்கிறேன் நான். நீங்கள் வாங்கண்ணா.
கட்டுங்க சொல்லிட்டேன்.
நீங்கள் சொல்கிறது என்ன டிபார்ட்மெண்ட் சொன்னாலும் தெரியாது. யாரோ சும்மா தட்டுறாங்க சார்.
ஏன் நீங்க உள்ள போய் வெளியே உட்காந்துருக்கீங்க? உள்ள போகாம வெளியே உட்காந்துருக்கீங்க மீட்டிங்க்கு? திறக்கலையா? அதான் கேட்குறேன்.